அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு சுவாதி.
என் பெயர் சாஷா. 96 பூக்களின் பெயர்கள்: காந்தல், அனிச்சம், குறிஞ்சி, செங்கோடு வேலி, மணிச்சிகை, கூவிளம், சுள்ளி, வடவனம், குடசம், செருவிலை, பைனி,
ஆம்பல், குவளை, வெற்றி, தேமா, கூந்தூர், எருள், கூவிரம், வாகை, எருவை, கருவிளம், வாணி,
குரவம், மகுளம், ஆவிரை, சூரல், குறுக்கிளை, கோங்கம், திலகம், செருந்தி, சண்பகம், குளவி,
பசும்பிடி, காயா, வேரல், சிறுபூளை, மருதம், போங்கம், வாதிரி, அதிரல், கரந்தை, மா,
தில்லை, பாலை, பிடவம், வாழை,
முல்லை, கஞ்சங்குல்லை, செங்கருக்காளி, ஆழை,
நெய்தல்,
வள்ளி,
தலவம், ஞாழல், கொவுடி, கோடல், கைத்தை,
தாமரை, மௌவல், சேடல், செம்மல், வாழை, வழை, காஞ்சி, பாங்கர், தனக்கம், வேங்கை, கொன்றை, அடும்பு, அவரை,
வஞ்சி, மைக்குலை, மராம், ஈங்கை, இலவம், பகன்றை, ஆத்தி, பலாசம்,
பத்தி, பத்திக்கம்,
பிண்டி,
சிந்துவாரம், துழாய், நந்தி, நரந்தம், புன்னை, பாரம், ஆரம், நாகப்பூ,
தும்பை, தோன்றி, நரவம், புன்னாகம், குருக்கத்தி, வீரம், காழ்வை, நல்லிக்குணரி, நன்றி.
குழவு. நன்றி.